மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரையில் முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்களின் நூற்றாண்டு விழாவினை முன்னிட்டு மாநில இலக்கிய அணி துணைச் செயலாளர் மற்றும் மாவட்ட கவுன்சிலர் நேரு பாண்டியன் சார்பில் பத்திரப்பதிவு மற்றும் வணிக வரித்துறை அமைச்சர் மூர்த்தி தலைமையில் மாபெரும் இரட்டை மாட்டு வண்டி பந்தயம் சுந்தர்ராஜன் பட்டியில் நடைபெற்றது. மேலும் இப்போட்டியில் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் வெற்றி பெற்றவர்களை பாராட்டி முதல் பரிசாக பத்து லட்சத்து நூற்று ஒன்று, இரண்டாம் பரிசாக எழுபத்தைந்தாயிரத்து நூற்று ஒன்று, மூன்றாம் பரிசாக ஐம்பதாயிரத்து நூற்று ஒன்று, ஆறுதல் பரிசாக இருபதாயிரத்து நூற்று ஒன்று. சின்ன மாட்டு வண்டி போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு முதல் பரிசாக ஐம்பதாயிரத்து நூற்று ஒன்று, இரண்டாம் பரிசாக நாற்பதாயிரத்து நூற்று ஒன்று, மூன்றாம் பரிசாக முப்பதாயிரத்து நூற்று ஒன்று, ஆறுதல் பரிசாக பத்தாயிரத்து நூற்று ஒன்று அமைச்சர் மூர்த்தி வழங்கினார். சோழவந்தான் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார். மேலும் நிகழ்ச்சியில் ஏராளமான கட்சி நிர்வாகிகளும் பொதுமக்களும் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மாநில இலக்கிய அணி துணைச் செயலாளரும் மாவட்ட கவுன்சிலருமான நேரு பாண்டியன் தலைமையில் விழாக்குழுவினர் சிறப்புடன் செய்து இருந்தனர். Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
இன்னும் சிறிது நேரத்தில் சின்ன மாட்டின் தேவாரம் ராஜா அஞ்சாவது மாடு.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.